அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? இந்த ஒரு வருட காலமாகவே நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் தொழில்லையும் சரி குடும்பத்துலேயும் சரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்தாவது ஏதாவது மாற்றம் வருமா? கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா? தொழிலில் ஏதாவது வருமானம் வருமா? நிதி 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 நிலைமையில ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய இயல்பான கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய உறவினர் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ஒத்து போகுதா அப்படிங்கிறத பார்த்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் யார்? அழகுக்கு சொந்தக்காரர். அதனாலேயே என்னமோ இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வசீகரமான தோற்றத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தகம் வாசிக்கிறது, இது இவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களை எதிர்த்து யாரும் போராடுறது அப்படிங்கிறது, போராடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயமா இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய போராளிகளாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி உங்களை யாராவது எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்க தோற்று தான் போவாங்க. ஏன்னா எதிர்த்தவங்களுக்கு வெற்றி பெறுறதுங்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சவால் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இயல்பிலேயே இவங்க ரொம்ப சாதுவானவங்க தான். ஆனால் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக வாழக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இவங்களுக்கு சிறப்பான ஒரு வழிகாட்டலாக தரக்கூடியதாக தான் இருக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்தோம் செஞ்சோம் இருந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் இறங்கி முன்னே நின்று எல்லா விஷயத்தையும் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த விஷயத்துலையுமே தனக்கென ஒரு தனி இடத்த பிடிக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க.
இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம் வந்து வாக்கு ஸ்தானத்துல புதன் வருகிறார். எதையுமே சூட்சமமாக புரிந்து வைத்திருக்கிறதுல இந்த ரிஷபராசிக்காரர்களை அடித்துக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை முகம் குறிப்பாக காட்டி கொடுத்துரும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா துக்கமாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேஸ் கட்லேயே அது காமிச்சு கொடுத்துரும். அதே போல் மற்றவர்களை கணிப்பதுலேயும் நீங்கள் பெரிய கில்லாடிகளாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய இளமை கால நண்பர்கள் உங்களுடைய தொழிலையும் வாழ்வியலையும் கூட்டாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. அவ்வப்போது பழைய விஷயங்களுக்காக ஆசைப்படுவது உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தோட அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் என்பதனால இவங்க முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே இவங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதே மாதிரி சகோதரர்களிடம் அதிக அக்கறை காட்டக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு எதை தாண்டி அவரிடம் பெரும் பக்தி இருக்கும். அம்மா அப்படின்னா ரொம்ப ஒரு உருகக்கூடியவங்களா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுன்னா துடி துடித்து போயிடுவாங்க. அதே மாதிரி தாயார் ஸ்தானத்தை குறிக்கும் சிம்ம ராசி சூரியன் அதிபதியாக இருப்பதனால் உலகத்துக்கே ஒளி தருவது சூரியனை போல உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லோரையும் அனுசரித்து செல்லக்கூடியவங்களாகவும் இவங்க பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் இந்த ஆவணி மாதத்துலேருந்து கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான கேரக்டர்ஸ் நாங்கள் இன்ன வரைக்கும் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கேரக்டர்ஸு அவங்க கூட ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனித்துவமாக திகழும் உங்களுக்கு இந்த பிறக்க இருக்கும் ஆவணி மாதம் யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியனால் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு கூடும். அதே மாதிரி வேலைப்பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு நன்மை நிறைந்த வா மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கு. சுக்கிரனால் பண வரவு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வருகையாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அமையும். வேலையில் இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகளும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிக்கு இந்த மாதத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணம்லாம் உங்களுடைய வீடு தேடி வரும். அதே மாதிரி பணியாளர்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பிற மொழியில் இருக்கிறவங்கக்கிட்ட அல்லது மற்ற மொழி பேசுவங்கக்கிட்ட கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, செப்டம்பர் ஒன்று, ஆறு, பத்து இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து குறைய ஆரம்பிக்கும். அதுவும் இந்த வருகின்ற நாட்களில் வரலட்சுமி நோன்பு வர இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் இன்னும் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெளிவான சிந்தனையுடன் திகழக்கூடிய உங்களுக்கு பிறக்கும் ஆவணி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு. குரு மங்கள யோகத்தால் நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து மதிப்பெல்லாம் பல மடங்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பெல்லாம் வந்து கிடைக்கும். குருவால் உங்களுடைய பணியிடத்துல ஏதாவது இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதுவரை சந்தித்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் நிறைய சோதனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த சோதனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையெல்லாம் படிப்படியாக குறையும். லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் வேலையில் கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா செப்டம்பர் பன்னெண்டு பதிமூணாம் தேதியெலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பரில் ரெண்டு, ஆறு, பத் பதினொன்று, பதினைந்துலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் காலம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இந்த ஆவணி மாதத்தில் நம்மளுடைய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் குருவால் தெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. நீண்ட காலமாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமும் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு முடிய போகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் குறையும். தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கு.
உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. Thank you.